வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரத அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்திற்கு அக்டோபர் எயிட்டீன்த் வந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் அங்கே இருந்து மறுபடி மிதுனத்துக்கு போறார் இந்த நாட்கள் ஐம்பது நாட்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கற இந்த நிலமையில கன்னி ராசிக்கு இது எப்படி இருக்குங்கிறத பத்தி நீ பார்ப்போம் கன்னி காலபுருஷனின் ஆறாம் வீடு உத்திரம் அஸ்தம் சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் உள்ள இந்த வீடு அற்புதமான புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறக்கூடிய மிக சிறப்பான ஒரே வீடு கண்ணு இந்த கண்ணிக்கும் குருக்கும் ஆகாது தான் ஒண்ணு ஆனா கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துல இப்போ மிதுனத்துல குரு இருக்கிறத விட கன்னிராசிக்கு பதினோராம் வீடு சொல்லக்கூடிய கடகத்துல குரு இருக்கிறது யோகம் எப்பவுமே குரு லாபஸ்தானத்துல இருக்கிறது தனகாரகன் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானத்துல உட்காருறது மிகப்பெரிய யோகம் அந்த வகையில் கன்னிராசிக்கு குரு இருக்கக்கூடிய அந்த வீடு அதிசாரத்துல வரக்கூடிய குரு இன்னும் விசேஷம் உச்சம் பெறு அந்த இடத்துல அதை விட விசேஷம் மிகப்பெரிய பலன் அப்படி இருக்கிற சமயத்துல என்னென்ன மாதிரியான நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கணும் பொருளாதார தான் நம்ம முதல் எடுக்கணும் குரு பகவான் தனம் தனக்காரகன் தனத்துக்கு சொந்தமானவர் பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு மட்டுமே அப்ப பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய தேவகுரு இந்த கன்னிராசிரியர்களுக்கு எந்த பண பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அக்டோபர் இருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அழகும் கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அகலும் இதில் குரு ஒரு முழு சுப கிரகம் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு பலமதியம் அந்த வகையில் குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் உங்களுடைய மூன்றாம் வீடு விருச்சிக ராசியும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் வீடு மகர ராசியும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் மீனராசி அதாவது உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார் இதனால என்ன பலன்கள் முதல்ல உங்களோட விரச்சிகராசி உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம் அதாவது புதன் பகவானுக்கு செவ்வாய் ஆகாது செவ்வாய் தான் விரச்சிகராசி ஜென்ரலாகவே கன்னிராசிக்கு முயற்சிகள் எடுத்தாலும் அது ரொம்ப இழுக்கும் அதாவது ஒரு பத்து தடவை முயற்சி எடுத்தால் தான் ஒரு விஷயம் நடக்கும் இது பொதுவிலே புதனுக்கு எப்பவுமே புத்தி கூறும அதிகம்னால ஏதாவது குறுக்கோவில போய் ஏதாவது சாதுயமா பண்ணி சரி பண்ணலாமான்னு பார்ப்பாரு புதன் தனித்த புதனா இருந்தா அது பார்க்க மாட்டாரு உங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க பிறப்பு ஜாதகத்துல பாவ கிரகத்தோட சேர்ந்த புதன் இத பண்ணுவார் உங்களோட மைண்டை மாத்துவார் இது ஏதாவது இப்படி பண்ணலாமா குறுக்கோழில போகலாமா அதை சாதிக்கலாமா இதை சாதிக்கலாமா பண்ணுவார் நம் எல்லோருக்குமே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் நமக்கு கிரக பிரச்சனைகள் கிரக சஞ்சாரங்கள் சரியில்லைன்னா தசாபுக்திகள் சரியில்லைன்னா விநாச காலே விபரீத்த புக்தி நமக்கு நேரம் ஜரியலன்னா கோவிலுக்கு போக மாட்டோம் சாமி இல்லைன்னு சொல்லுவோம் படிப்போம் தாயை கூட சண்டை போடுவோம் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவோம் வேலையை செய்ய மாட்டோம் நமக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் நமக்கு நேரம் ஜரி இருந்ததுன்னா இது அத்தனையும் இருக்காது பைசா இல்லைனாலும் சந்தோஷமா இருப்போம் பிரியமா இருப்போம் ஜனங்களும் நம்மள்ட்ட சந்தோஷமா இருப்பாங்க இதெல்லாம் நேரம் ஜரியலன்னா வாயில் வர வார்த்தை சரி இருக்காது இதெல்லாம் காரணம் ஒட்டு மொத்தத்தில் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அதிசார பயிற்சினால பொருளாதாரத்தை பத்தி தான் பேசணும் வேலை பார்க்குற இடத்துல இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பெரிய உயர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது அதாவது எனக்கு வந்து நான் ரொம்ப வருஷம் ப்ரமோஷன் கிடைக்கல சார் மூணு வருஷமா நிறைவு பண்ணிட்டாங்க வேற வழி இல்லாம வேலை செய்கிறேன் ஒன்று இந்த கம்பெனிலேயே பெரிய அளவில் ப்ரமோஷன் கிடைக்கும் இல்லை அடுத்த கம்பெனி பெரிய இதோட பெரிய போஸ்ட்ல வேலை வாங்கி கொடுக்கணும் அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதுனால பெரிய லாபம் என்னன்னா நீங்கள் எந்த முயற்சியை கொஞ்சம் பண்ணாலும் கூட அது நிறைவேறும் உபதயஸ்தானம்ங்கிறதுனால உங்களோட அக்கா தங்க அண்ணா தம்பிக்கிட்ட நல்ல உறவு வரும் அதே மாதிரி உங்களுடைய கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பு அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்கிறது தைரியம் அது மிகப்பெரிய அளவில் கேல்குலேட்டடாக இருக்கும் கண்ணாப்பீனாக தைரியம் இல்லாமல் கால்குலேட்டடான தைரியம் இதெல்லாம் இருக்கும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய மகர ராசி அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்தை இன்றைக்கி குரு பார்க்குறாரோ அன்னைக்கே கன்னிராசியில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தை இல்லா தம்பதிகளுக்கும் குழந்தைகள் பிறக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து இருந்து டிசம்பர் ஏழுக்குள்ள ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு இது ஒன்று இது தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்கணும் இதுக்கே இப்படி சொல்றேன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை இன்னும் துல்லியமாக சொல்ல முடியும் அதுக்கு உங்கள் பார்த்தா பார்த்தாதான் நீங்கள் ஃபீஸ் கட்டின அப்புறம் ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்து இந்த விட பிரமாதமாக உங்களுக்கு நான் தர முடியும் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதே மாதிரி அடுத்தது கன்னிராசி நபர்கள் அஞ்சாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த குருனால அதுவும் உச்சம் பெற்ற ஸ்தானத்துல அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போது எண்ணற்ற பலன்கள் உண்டு இருந்து ஆரம்பிச்சு நீங்கள் ஃபேஸே மாறும் தேஜஸ் ஆகும் எல்லாம் நடக்கும் நீங்கள் பாருங்க அதற்கு அடுத்தபடியாக குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீனராசியை பார்க்கும் போது அது உங்களுடைய ஏழாம் வீடுங்கிறதுனால இங்கே தான் யார் யார் இருந்து காதலிக்கிறேன் திருமணமாக மாறல திருமணம் ஆயிடுச்சு ஒத்துமையா இல்லை டைவர்ஸ் ஆகும் போது குழந்தை பிறக்கலை இது எல்லாருக்கும் காதலிக்கிறவங்களுக்கு திருமணமும் திருமணம் பண்ணுறவங்களுக்கு நல்ல குழந்தையும் நல்ல உறவினர்கள் ரெண்டு சைடும் நல்ல ஒற்றுமையாக இருந்து அப்படிலாம் அந்த மாதிரி டூர் போகிறது ஃபேமிலி ட்ரிப்பு போகிறதெல்லாம் நடக்கும் அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் மூணுக்குள்ளே நடக்கும் ஒட்டு மொத்த கன்னிராசி நம்பர்களுக்கு பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது அதில் முக்கியமான விஷயங்கள் இந்த ஒன்பதாம் பார்வை தான் இந்த ஒன்பதாம் பார்வை பாக்யஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற பலன்களை தருகிறார் குரு பலனில் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட முடியாது மனசில் நிம்மதியின்னு சொல்கிறோம் யார் யாருக்கு மனசில் நிம்மதி இருக்கோ அவன் எல்லாருமே தான் ராஜாவாக இருந்தும் மனசில் நிம்மதியெல்லாம் அவன் வேஸ்ட்டு தான் இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா எவ்வளோ சம்பளம் தானே நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்கன்னா அதுதான் முக்கியம் வாழ்க்கையில் எந்த பதவியில் எத்தனை பணம் வச்சுருக்கோங்க அதெல்லாம் முக்கியம் ராத்திரி தூங்க வந்து நிம்மதியாக இருக்கா ஐயோ இதான் நடந்துருமா காலில் அப்படின்ற பயம் இல்லாம வந்துன்னா இவர் லிவிங் யுவர் லைஃப்னு அர்த்தம் யார் வந்தால் அவங்களுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கோ யார்கிட்ட பேசினா உங்களுக்கு மனசு சுமை இறங்குதோ யார்கிட்ட அன்பாக பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறது அவங்கள்ட்ட பேசுங்க கண்டிப்பாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பாதங்கள் எல்லாம் இறங்கும் அதே மாதிரி கன்னிராசி என்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய பரிகாரங்கள் புதன் பகவானுடைய ராசி புதன் உச்சம் பெறக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நரசிம்ம பெருமானுக்கு கல்லுப்பு சாத்துவது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும் கர்மாவை மாற்றி அமைக்கும் ஒழுங்கு மரியாதையா அசைவ உணவு இல்லாமல் நரசிம்ம சுவாமி திருவடிக்கேணியில் கூட இருக்கார் பாசாத்தி கோவில்ல நரசிம்ம சுவாமியை வழிபடும்போது நீங்கள் நினைச்சு பார்க்கறது நினச்சே பார்க்க முடியாததுனாலதெல்லாம் கூட நடக்கும் இது சத்தியமே அதனால பக்தி யாரையும் வீணடிச்சதில்லை சாமிக்கிட்டையும் இழுத்து அவர் பார்க்க மடிய உட்கார தவிர பக்தி யாரையுமே ஆண்டவனோ பக்தியோ கெட்டது செஞ்சதில்லை இந்த நம்பிக்கையோட கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வணங்க வேண்டும் குருமார்களுக்கு ஏதாவது தானங்கள் செய்ய வேண்டும் அதே மாதிரி சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டும் சத்தியமாக உங்கள் வாழ்க்கை மாறும் கன்னிராசி அவர்களே இங்கே நினைச்சதெல்லாம் நடக்கும் கவலையே தேவையில்லை நாளை நமதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் மறுபடி வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இதை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்